Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் சிவாஜி நடித்து சூப்பராக ஓடிய நான்கு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி நடித்த படங்கள் என்றாலே நூறு நாட்களுக்கு மேலே ஓடும் என்று நினைத்துத்தான் படங்களை தயாரிப்பார்கள். ஆனால் சில படங்கள் ஓடியிருக்கலாம், சில படங்கள் ஓடாமலும் இருக்கலாம். நாம் இங்கு காணவிருப்பது எதிர்பாராமல் சிவாஜி நடித்து வெற்றியடைந்த படங்களைத்தான். எம்ஜிஆர் சிறு சிறு வேடங்களில் நடித்து கதாநாயகனாக நடிக்க பத்து வருடங்கள் ஆனது. ஆனால் சிவாஜி தனது முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடித்தார். சிவாஜி புதுமுகமாக இருந்தபடியால் முதல் படம் நன்றாக ஓடுமா ஓடாதா என நிறைய பேர் அந்த நேரம் சந்தேகமடைந்தார்கள். ஆனால் மிகவும் துணிவாக புதுமுகத்தை போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி படத்தை எடுத்தார்கள். முதல் படமே சிவாஜிக்கு எதிர்பாராமல் ஜாக்பாட் அடித்தது போல் வெள்ளி விழா படமாக அமைந்தது. இதற்கு காரணம் கதை அமைப்பும் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் அனல் பறக்கும் வசனமும் என்று சொல்லலாம். சிவாஜியின் முதல் படமே எதிர்பாராமல் வெற்றிகளை கொடுத்து எல்லோரையும் மூக்கில் விரலை வைக்கச் செய்தது. நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து இரண்டாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் வெளிவந்த படம் மனோகரா. இந்த படத்துக்கும் கலைஞரே வசனம் எழுதினார். இந்த படமும் நூற்றி அறுபது நாள் வரை ஓடியது. இந்த படமும் எதிர்பாராமல் சிவாஜிக்கு நல்ல வெற்றியை கொடுத்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு சிவாஜி மிக அதிகமான படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் பாகப்பிரிவினை. ஏ பீம்சிங் இயக்கிய படங்கள் அந்த நேரத்தில் ஓரளவு சுமாராகத்தான் ஆரம்ப கட்டத்தில் ஓடியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த பாகப்பிரிவினை எதிர்பாராமல் மிக பெரும் வெற்றி பெற்றது. பீம்சிங் அடுத்தடுத்து பல வெற்றி படங்களை கொடுக்க அஸ்திவாரமாக இந்த படம் இருந்தது. பாகப்பிரிவினை இவ்வளவு பெரிய வெற்றி படம் என அந்த நேரத்தில் யாரும் நினைக்கவில்லை. எதிர்பாராமல் சூப்பராக ஓடி இருநூற்றி பதிமூன்று நாட்கள் வரை மதுரை சிந்தாமணி தியேட்டரில் ஓடி வெற்றி பெற்றது. அடுத்து சிவாஜி நடித்த இரும்புத்திரை. இரும்புத்திரை ஜெமினி நிறுவனம் தயாரித்த படம். இந்த படமும் மிக பெரும் வெற்றி பெற்ற படம் ஆகும். ஆனால் அந்த நேரத்தில் இந்த படம் சரியாக வெற்றி பெறும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இந்த படம் நூற்றி அறுபது நாட்கள் வரை ஓடி ஏ சென்டரில் எதிர்பாராமல் நன்றாகவே ஓடியது. இதற்கு பிறகு சிவாஜியின் மார்க்கெட்டுக்கு தகுந்தபடி எல்லா படங்களும் நன்றாக ஓடும் என நினைத்து தயார் செய்து எடுக்கப்பட்டன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.